கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வாடியக்காடு, தாமரக்கோட்டை ஆகிய பகுதிகளில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களது திருவுருவ சிலை மற்றும் புகைப்படத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கழகத்தின் மாநில விவசாய அணி தலைவர் LS Rajasekar அவர்களும், மாவட்ட அவைத்தலைவர் தங்கராஜ் மற்றும் மதுக்கூர் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் மற்றும் மதுக்கூர் ஒன்றிய தலைவர் பிரமையன் மற்றும் அண்டமி அசோக் அவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கீழக்குறிச்சி இளையராஜா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பின்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
போராட்ட தியாகி, தேசிய தலைவர், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழர், வழக்கறிஞர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்த நாளை கொண்டாட இங்கு வருகை தந்திருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வெள்ளாளர் வேளாளர் சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம். ஆனால் நாம் சமுதாயத்திற்காகவும் நாம் சமுதாய மக்களுக்காகவும் வீதியில் இறங்கி போராட வேண்டிய கூடிய கழகம் ஒரே கழகம், அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம்தான். ஐயா அவர்கள் நாட்டின் சுதந்திரத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர். நம் வெள்ளாளர் வேளாளர் சமுதாயத்தின் உறவுகள். வாழ்க ஐயா வ.உ.சி புகழ்! வாழ்க ஐயா வ.உ.சி புகழ்!
வ.உ.சி புகழ்!
வாழ்க ஐயா வ.உ.சி புகழ்!
வாழ்க ஐயா வ.உ.சி புகழ்!
ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை!
ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை!
ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை!
ஓங்குக வெள்ளாளர் வேளாளர்
ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை!
ஒற்றுமை.
போதுமா மாப்ள?
நீங்க இங்க வரலாம்.